ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டு ஓனர், எஃப்சி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு. ஒன்று அறுபத்தேழு ஓடி இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. பாடி லைன் தெளிவாக இருக்கும். A C working, F C current. டயர்லாம் ஒரு எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். மூணு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாமே. ஐடியா இருக்கவங்க கால் பண்ணுங்கள். மூணு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் தாம்பரம். ப்ளஸ் கமிஷன் வரும். கிட்ட வந்தீங்கன்னா இன்னும் கூட எதனா குறைச்சி எடுத்து தரலாம். தெளிவாக இருக்கும் வண்டி. Diesel, Swift tour diesel. Idea இருக்கவங்க கால் பண்ணுங்கள். வண்டி பார்க்க வேண்டிய இடம் தாம்பரம். பதினெட்டு, ரெண்டு ஓனர், எஃப்சி கரண்ட்டு.